ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஒரு மாமர நிழல் ஓரம் திருமாமணல் உருவாகி உமை அணைக்க அருளளிக்கும் ஏகம்பனே. ஓரைந்து முகமுடனே மூவைந்து விழியுடனே ஓங்கி நின்று தாங்குகின்ற காமபீட்டனே.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி அரிசி மாவை வச்சு ஒரு ரொட்டி தான் போட போகிறேன். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு, கால் ஸ்பூன் பெருங்காயம், ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகு ஜீரக பொடி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கோங்க, நான் மிளகு ஜீரகம் தான் போட்டுக்கிறேன். அது கடிபடும் வாயில். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக வச்சுருக்கேன், வெட்டி வச்சுருக்கேன் நைஸாக. இதுக்கு பாதி கேரட்டு இந்த மாதிரி திருவி வச்சுருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் பூ திருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவேன். இந்த மாவு இல்லாத சமயத்தில் இது மாதிரி சாயங்காலம் ஈவினிங்கும் பண்ணிக்கலாம், டிஃபன் மாதிரி. எல்லாத்தையும் பெரட்டி விட்டுருவோம், உப்பெல்லாம் எல்லா இடமும் சேரட்டும். இந்த மாதிரி பெரட்டிட்டு கெட்டியாக பிசைஞ்சிக்கணும், சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு பிளாஸ்டிக் பையில் இலையில தண்ணியை ஊற்றி இது எண்ணெயை தொட்டுக்கிட்டு தடவிட்டு தொட்டு தொட்டு தட்டி தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். நம்ம ராகி அடை ரொட்டி போட்டோம்ல அது மாதிரி. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் தண்ணி வேணும், லைட்டாக ஈரமாக இதே மாவு இருக்கு, கொஞ்சமாக மாவு இருக்குது. எல்லா இடமும் வெள்ளை மாவு இல்லாமல் பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் கணந்தான் வச்சுக்கிறேன், போதும் போதும். சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சிட்டேன் பாருங்க. கொஞ்சம் ஈரமாவு, வெள்ளை மாவு இருக்குது, இதை பிசைஞ்சால் கரெக்டாக வந்துடும். பிசைஞ்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி உருட்டி ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம். இந்த மாதிரி பெருசாக இந்த மாதிரி தண்ணி எண்ணெயை தொட்டுக்கிட்டு ஒரு பேப்பரில் பிளாஸ்டிக் பையில் தடவி விட்டு போடுவோம். பாருங்க, நம்ம எடுத்த மாவுக்கு அஞ்சு ஆறு உருண்டை வந்திருக்கு. எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டேன். இப்போ இந்த பிளாஸ்டிக் பையில் எண்ணெயை தடவிக்கிட்டு தோசைக்கல்லில் போட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி திருப்பி போட்டு எடுக்க வேண்டியதான் காமிக்கிறேன். இதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இந்த பையில் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இப்படி நல்லா இப்படி உள்ளங்கையை வச்சு தட்டிடுங்க. நல்லா லேசாக வெடிக்காமல் தட்டிட்டு கையில் எடுத்தால் வந்துடும். இது வாழை இலையும் டக்குன்னு வரும். இப்படியும் போடலாம். அந்த கல்லில் நம்ம கையில் எடுத்தாலும் வந்துடும். நல்லா தட்டிக்கங்க.
முடியும்னா கல்லில் தட்டலாம்.
முடியும்னா தட்டலாம். கொஞ்சம் சுடும். கனத்த கல் தான் போட்டிருக்கேன், சப்பாத்தி கல். எல்லாத்தையும் இப்படி வலுவலுன்னு உருட்டி வச்சுக்கலாம். கல் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் காயட்டும். கொஞ்சம் கல் காஞ்சோன்னே போடலாம். இந்த இப்படி எடுத்து பார்ப்போம், வருது. போட்டுருங்க. அந்த மாதிரி வேக ஒட்டி எண்ணெய் ஊற்றணும். வேகட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். திரும்பவும் எண்ணெயை தடவிட்டு இந்த பையில் இன்னொன்று தட்டி வச்சுக்கணும். வேகையில் வேகையில் தட்டி வச்சுக்கிட்டுலாம். இப்படியும் தட்டலாம். உள்ளங்கையில் தட்டினா நல்லா வட்டமாக வருது. கொஞ்சம் கனமாக தான் இருக்கும் இந்த அடை. ஆளுக்கு ரெண்டு மூணு சாப்பிட்டா போதும். பாருங்க, இப்போ திருப்பி போட்டேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க அடை.
பதமாக.
சாயந்தரத்தில் கூட ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்கிறனால நல்லா வேக விட்டுருங்க. இந்த பக்கம் நல்லா அந்த பக்கம் வேகட்டும். இந்த ஒன்று எடுத்துட்டேன், போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுருங்க. கல் காஞ்சிருச்சு. அரிசி மாவு ரொட்டி தயாராகிடுச்சு. இதுக்கு நான் பருப்பு பொடியும் இட்லி பொடியும் வச்சுருக்கேன். இங்கே சட்னி தேங்காய் சட்னி கூட நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி அரைக்கலை, இந்த சும்மா பொடி சொ தொட்டு சாப்பிடுவோன்னு விட்டுட்டேன். இதுபோல் நான் எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.